Legal voice subscribers மற்றும் NEOMAX முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை நம்ம வாய்ஸ் ஆஃப் லா மற்றும் வாய்ஸ் ஆஃப் லா 2.0 அந்த சேனல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதில் சில டெக்னிக்கல் ஃபால்ட்டு, தொழில்நுட்ப கோளாறு, அந்த வீடியோ அப்லோட் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அதனால் வந்து நம்ம இப்போ லீகல் வாய்ஸ் அப்படின்ற சேனலில் நம்ம தொடர்ந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் ரத்து வழக்குகள், NEOMAX நிறுவனத்தின் இயக்குநர்கள், மேனேஜிங் டைரக்டர், சேர்மன் மற்றும் சில இயக்குநர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் ரத்து வழக்குகள், மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் மதுரையில் இருக்கும்போது தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள். அவர் இப்போ சென்னைக்கு வந்ததுனால சென்னையிலிருந்து நடைபெறுகிறது. அதை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் அதில் வந்து அந்த சொத்துக்களை மதிப்பீடு செய்யும் குழு அமைக்கணும்னு சொல்லி 29/4/2025 அன்று ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. அப்புறம் அந்த மே மாதம் ஃபுல்லாக நீதிமன்ற விடுமுறை. அதில் சில குறைபாடுகளால் அந்த வேல்யூவர்ஸ் விரும்பலை அல்லது வேல்யூவர்ஸ் இறந்திருந்தாங்க, சொத்து பட்டியல் சரியாக தாக்கல் செய்யலை, சொத்து பட்டியல் முழுமையாக கிடைக்கல. இந்த நீதிமன்ற உத்தரவுகள் அந்த மாவட்ட பதிவுத்துறை பதிவாளர், டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் ரெஜிஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு போய் சேரலை. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால சில இடங்களில் நடைபெற்றது, சில இடங்களில் நடைபெறலை. அதனால் அதை வந்து மாற்றி அமைக்கணுன்றதுக்காக கடந்த 2-3 விசாரணைகளில் அது சம்பந்தமான விஷயங்கள் போனது. அதை தொடர்ந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ இன்று அடிஷனல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அரசு துறை கூடுதல் குற்றத்துறை வழக்கறிஞர் திரு முனியப்பராஜ் அவர்கள் வந்து அந்த லிஸ்டெல்லாம் தாக்கல் பண்ணியிருக்காரு. அதில் மொத்த டெபாசிட்டர்ஸ் லிஸ்ட்டு, அது ஃபஸ்ட் லிஸ்ட்டு, செகண்ட் லிஸ்ட்டு, அந்த 15/11/2024க்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் முதல் பட்டியல், மீதியெல்லாம் இரண்டாவது பட்டியல், அப்படி 2 பட்டியல். மேலும் சொத்துக்கள் பட்டியல், அது போக 16 மாவட்டங்கள் சொத்து இருக்கிறதுன்னு. முதல்ல வந்து 11 மாவட்டம் பார்த்துருந்தோம். 11 மாவட்டத்தில் NEOMAX நிறுவனத்திற்கு சொத்துக்கள் இருக்குதுன்ட்டு. அதன் பின்பு ஒரு மாவட்டம் எக்ஸ்ட்ரா, செங்கல்பட்டு மாவட்டம், 12 மாவட்டத்தில் வந்து சொத்துக்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து 16 மாவட்டங்களுக்கு சொத்துக்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 16 மாவட்டத்திற்கும் மதிப்பீட்டாளர்கள், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மதிப்பீட்டாளர்கள், சார்ட்டர்டு வேல்யூவர்ஸ், அதாவது என்ஜினியர்ஸ், அவங்க வந்து அரசு துறையால் அங்கீகரிக்கப்பட்ட பொறியாளர்கள், என்ஜினியர், சார்ட்டர்டு வேல்யூவர்ஸ். அவங்க வந்து இந்த பேங்க் வேல்யூஷன் போடுவாங்க இல்லையா, பேங்க்கில் லோன் வாங்குறதுக்கு, இடம் மற்றும் வீடு இதுக்கெல்லாம் லோன் வாங்குறதுக்கு வேல்யூஷன் போடுற வேல்யூவர்ஸ். அந்த லிஸ்ட்டை வாங்கி 16 மாவட்டத்திற்கும் ஒரு மாவட்டத்திற்கு 2 வேல்யூவர் மற்றும் முதலீட்டாளர் தரப்பில் ஏற்கனவே 2 வேல்யூவர், முதலீட்டாளர் தரப்பில் டெபாசிட்டர் சைடு ரெப்ரசன்டேட்டிவ், முதலீட்டாளர் தரப்பு பிரதிநிதிகள் 2 பேர் இருந்தாங்க. அடிஷனலாக ஒரு 2 பேர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த லிஸ்ட்டு மற்றும் நிறுவன தரப்பிலிருந்து பிரதிநிதிகள், கம்பெனிஸ் ரெப்ரசன்டேட்டிவ், அவங்க எல்லாத்தையும் போட்டு ஒரு லிஸ்ட்டு வந்து 16 மாவட்டங்களுக்கு இந்த வாட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காங்க. 16 மாவட்டங்களில் சொத்து இருக்குன்னா 16 மாவட்டத்துக்கு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து அரசு தரப்பால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. மற்றும் பென் டிரைவ், அந்த லிஸ்ட்டு நீதிமன்றத்துக்கு கொடுத்துட்டு ஒரு பென் டிரைவில் மொத்த அந்த முதலீட்டாளர்கள், புகார்தாரர்கள் அவங்களோட பட்டியல், சொத்து பட்டியல் எல்லாம் வந்துட்டு நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. மற்றும் பென்ட்ரைவ் வந்து நீதிபதிக்கும் கொடுத்துருக்காங்க, அதில் ஆஜரான வழக்கறிஞர்களுக்கு கொடுத்துருக்காங்க. பென்ட்ரைவில் மொத்த டீட்டெயில் இருக்குது, அதை பார்த்துக்கலான்ட்டு நீங்களும் அதை வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து வெப்சைட்லேயும் ஏற்றிருக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. வெப்சைட் வந்து tneow.org.in. இன்னொரு தடவை சொல்கிறேன், ஸ்மால் லெட்டர், ஆங்கிலத்தில் சிறிய எழுத்துக்கள், tneow.org.in, எல்லாம் ஸ்மால் லெட்டர்ஸ், சின்ன எழுத்துக்கள் ஆங்கிலத்தில். அதை போயிட்டு அந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதை நீதியரசர் நீதிமன்றத்தில் செக் பண்ணி பார்த்தாங்க. அதை தொடர்ந்து அந்த இது வேல்யூ பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அந்த மதிப்பீட்டாளர்கள், இன்ஜினியர்ஸ், அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும். அது வந்து நிறுவனத்தை ஒரு அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பேசினார். நிறுவன தரப்பில் என்ன பேசினாங்கன்னா, எங்களோட சொத்துக்கள்லாம் ஜப்தி செய்யப்பட்டிருக்குது, எங்களோட பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்குது, எங்களோட அக்கௌண்ட்டெல்லாம் முடக்கப்பட்டதுனால, வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டதுனால எங்களால் கட்ட முடியல, ஏதாவது ஒரு வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி விட்டால் நாங்கள் வந்து அந்த பணத்தை கொடுக்க தயார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல நான் ஒரு வாதத்தை வச்சேன். என்ன சொன்னேன்னா, கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம், குற்றவியல் நீதிமுறை, அதில் வந்துட்டு என்னென்னா, ஒரு குற்றவாளியை வந்து எந்த சார்ஜும் கொடுக்க சொல்லக்கூடாது. அதான் வந்து சட்டம். என்னென்னா, எப்படின்னா, ஒரு குற்றவாளியை வந்து கைது செய்கிறாங்கன்னா அவனை கைது செய்கிறது, அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அவனை ஜெயிலில் கொண்டு போய் அடைக்கிறதுக்காக டிரான்ஸ்போர்ட்டு, போலீஸ் ஜீப்லேயோ கார்லேயோ கொண்டு போய் நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அங்கேருந்து ஜெயிலுக்கு கொண்டு போய் அடைக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு பண்ணுவாங்க. அப்போ அதுக்கெல்லாம் எந்த சார்ஜும் அவன்கிட்ட வாங்க முடியாது. அவன்கிட்ட வந்து கார் வாடகையோ சாப்பாட்டு காசோ வாங்க முடியாது. அது மாதிரி ஜெயிலில் கொண்டு போய் அவனை அடைக்கிறாங்க. அப்போ ஜெயிலில் இருக்கும்போது சாப்பாடு வந்து அந்த ஜெயில் துறை தான், அரசாங்கம் தான் போடணும். ஜெயிலில் அவனுக்கு சாப்பாடு போடுறது காசு வாங்க முடியாது. இது வந்து சிவில் சிஸ்டம் இருக்குது. சிவில் வழக்கில் வந்துட்டு ஒரு இடத்த பார்க்குறதுக்கு இதே மாதிரி வேல்யூ பண்ணுறதுக்கெல்லாம் சிவில் வழக்குகளில் இரண்டு தரப்பினருக்கு இடையில வழக்கு நடக்கும். அப்போ வந்துட்டு அந்த இரண்டு தரப்பில் யார் அந்த மனு போட்டு எனக்கு இது மாதிரி வேல்யூ பண்ணி கொடுன்னு கேட்குறாங்களோ, என்னோடய சொத்தை அளந்து கொடுன்னு கேட்குறாங்களோ, என்னோடய சொத்தை பார்வையிட்டு கமிஷன் ரிப்போர்ட் நீதிமன்ற ஆணையாளர் நியமிக்கணும்னு சொல்கிறாங்களோ, அவங்களுக்கு வந்துட்டு அந்த யார் மனு போட்டாங்களோ அந்த தரப்பினர் பணம் கட்டலாம் கோர்ட்டுக்கு. அதை வச்சு கோர்ட் அந்த வேலையை செய்யும் நீதிமன்றம். அது வந்து சிவில் சிஸ்டத்தில் வரும், கிரிமினல் சிஸ்டத்தில் வராது. எப்படின்னா இதை வச்சு தான் வந்து அந்த டேன்பிட் நீதிமன்றம், மதுரை முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சிறப்பு நீதிமன்றம், Tamil Nadu protection of interest of depositors finance establishment act special court, அது வந்துட்டு ஒரு 11 வக்கீல் கமிஷனரை நியமித்தாங்க. அதை வந்துட்டு நீதியரசர் திரு தண்டபாணி அவர்கள் வந்து ரத்து செஞ்சார். அப்போ அவர் என்ன காரணம் சொல்கிறாருன்னா, குற்றம் அந்த 11 பேருக்கு சம்பளம், அந்த 11 வக்கீலுக்கு சம்பளம் வந்துட்டு நிறுவனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர், accused cannot pay the remuneration கிடையாது. ஒரு அக்யூஸ்ட் வந்துட்டு அந்த பணத்தை கட்ட முடியாது, குற்றம் சாட்டப்பட்ட எதிரி அப்படின்ற அடிப்படையில் தான் அந்த இது வந்து ரத்து செய்யப்பட்டது. அப்போ நான் வந்துட்டு சொல்லும்போது நீதியரசர் திரு தண்டபாணி அவர்கள் மதுரையில் இதே நிறுவனம் சேர்ந்த வழக்கில் வந்துட்டு குற்றவாளி வந்து பணம் கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம பேசணும். நீதியரசர் வந்து இது வந்து வேலிடு பாயிண்ட் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, இது வந்து சமரச வழக்கு, அதனால் அவங்க கட்டலாம் அப்படின்னு சொன்னார். அப்போ கீழ்கோர்ட்லேயே அவங்க சமரசம் வரும்போது தான் கட்ட சொன்னாங்க. ஆனால் அது ரத்து செய்யப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த இடத்துல நம்ம இந்த வாதத்தை வைக்கிறோம்னா, நிறுவனம் கட்டலான்னு சொல்லி நீதியரசர் ஒரு தீர்ப்பு கொடுத்தாருன்னா அதை எதிர்த்து யாராவது மேல்முறையீடு எடுத்துகிட்டு போனாங்கன்னா இன்னும் இந்த வழக்குகள் காலதாமதமாகும். அதனால் உரிய இடத்துல நம்ம அதை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அதனால் அதை சொல்லியிருக்கிறோம். சொல்லி அதனால் இதனால் ஒரு காலதாமதம் ஆகிடக்கூடாது. அப்போ இது வந்து அரசாங்கம் இந்த பணத்தை இந்த செலவு தொகையை கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கிறோம். நீதியரசர் வந்து valid point, I will consider, அதை என்ன செய்யணும்னு பார்ப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீதியரசர் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த வழக்கில் பல்வேறு சொத்துக்கள் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டு போக 16 மேலஃபைடு ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மேலஃபைடு ப்ராப்பர்ட்டிஸ்னால் என்னென்னா, நேரடியாக அந்த நிறுவனத்தின் பேரில், நிறுவன இயக்குநர்கள் பேரில் இருக்காது. அவங்க உறவினர்கள், ஏஜென்ட்டுகள், சொந்தக்காரங்க, பினாமிகள் அதெல்லாம் இருக்கும். அதுக்கு பேர் மேலஃபைடு ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது முறையற்ற வகையில் பெறப்பட்ட சொத்துக்கள் அப்படின்ற வகையில் ஒரு 16 சொத்தை கண்டறிஞ்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி இன்றைக்கி வந்து தாக்கல் செய்யப்பட்ட அந்த ரிப்போர்ட் எல்லாமே வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி பேரில் வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது போக இந்த சப் கமிட்டி இப்போ வந்து இந்த கமிட்டி அமைச்சிட்டாங்க. இந்த லிஸ்ட் வந்து பிபி கொடுத்துருக்கிறாரு, அதில் யாருக்கும் எந்த ஆட்சேபனும் இல்லை என்கிற பட்சத்தில் இதுதான் கமிட்டியாக செயல்படும். அதை வந்து அந்த ஆர்டரில் வந்து அப்லோட் ஆயிரும். நீதிமன்ற உத்தரவு இன்றோ நாளையோ வந்து வெப்சைட்டில் வந்துடும். அதை வச்சு அவங்க வந்து இதிலிருந்து ஒரு வார காலத்திற்குள் அந்த டிஆர் மாவட்ட பதிவாளர் தலைமையில் அந்த நிறுவன பிரதிநிதிகள், வேல்யூவர்ஸு, முதலீட்டாளர் பிரதிநிதி எல்லாம் சேர்ந்து ஒரு வாரத்துக்குள்ளே மீட்டிங் போட்டு அவங்க எப்படி எப்படி வேலை செய்யணும், என்ன வேலை செய்யணும், எப்படி வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணணும் அதெல்லாம் வந்து பார்க்கணும். அது வந்து பேங்கு, அந்த பேங்குக்கு மதிப்பீட்டாளர்கள் பேங்குக்கு லோன் கொடுக்கும்போது எப்படிலாம் மதிப்பீடு பண்ணுவாங்களோ அதையும் கணக்கில் எடுத்துக்கணும். மார்க்கெட் வேல்யூவும் கணக்கில் எடுத்துக்கணும். கைட்லைன் வேல்யூ, அதாவது கைட்லைன் வேல்யூன்றது வழிகாட்டி மதிப்பு. வழிகாட்டி மதிப்புன்றது சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் நம்ம பதிய போகும்போது ஒரு சொத்துக்கு இவ்வளோன்னு வேல்யூ வச்சுருப்பாங்க, அது வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் உண்மையில் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ அது வந்து அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கணக்கில் வச்சு டோட்டலாக ஒரு வேல்யூ எடுத்து நீதிமன்றத்திற்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அந்த கமிட்டியை அமைச்சிருக்கிறாங்க. இந்த குழுக்கள் வந்துட்டு இன்றிலிருந்து ஒரு வார காலத்திற்குள் வந்துட்டு கூடி ஒரு மீட்டிங் போடணும். அப்புறம் வந்து அதிலிருந்து 4 வார காலம் அதுக்குள்ளே வந்து ரிப்போர்ட்டை வந்து தாக்கல் செய்யணும். அந்த ரிப்போர்ட் வந்துட்டு 3 ரிப்போர்ட் ரெடி பண்ணி ஒரு ரிப்போர்ட் வந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் IO, அதாவது விசாரணை அதிகாரி EOW police அவங்க வச்சுக்கணும். ஒரு ரிப்போர்ட் வந்து டேன்பிட் நீதிமன்றத்திற்கு, மதுரையில் உள்ள பொருளாதார குற்ற முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நலச்சட்ட சிறப்பு நீதிமன்றம் அங்கே கொடுக்கணும். இன்னொரு ரிப்போர்ட் வந்து ஹைகோர்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எனி டிஸ்கிரிபென்சி அப்படின்றார், அதாவது இதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதை வந்து நீதிமன்றத்திற்கு யார் வேணாலும் உடனடியாக ஒரு மெமோ போட்டு தெரிவிக்கலாம், அதை வந்து கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் ஒரு வழக்கறிஞர் அவர் வந்துட்டு NEOMAX நிறுவனத்தின் இயக்குநர்களுக்காக ஆஜரான ஒரு வழக்கறிஞர் வந்து பேசினார். என்ன பேசினார்னா, அந்த இயக்குநர்களில் அவங்க மேலே வந்து நுகர்வோர் குறைதீர் நீதிமன்றம் கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. தேனி மாவட்டத்தில் போட்டிருக்காங்க. அந்த கன்சியூமர் கேஸில் வந்துட்டு எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாரண்ட் வாங்கியிருக்காங்க. அதை வச்சுட்டு அந்த இயக்குனர் மேலே மட்டும் தனிப்பட்ட முறையில் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது எல்லாமே இந்த வழக்குக்கு உட்பட்டது. அதனால் எல்லாத்தையும் இந்த வழக்கு கூட சேர்க்கணும், அங்கே தனிப்பட்ட முறையில் எதுவும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இயக்குனருக்காக, டைரக்டர் அவருக்காக ஆஜரான ஒரு வழக்கறிஞர் பேசினார். நீதிபதி என்ன சொல்லிட்டாருன்னா, சிவில் வழக்கோ கிரிமினல் வழக்கோ கன்சியூமர் வழக்கோ எதையும் நான் தடுக்க முடியாது. I cannot curtail the rights of victims. பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களின் உரிமையை அது வந்து நுகர்வோர் நீதிமன்றமோ சிவில் நீதிமன்றமோ கிரிமினல் எதையுமே வந்து நான் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அப்போ நான் ஒரு மனு தாக்கல் பண்ணுறேன், அதை விசாரிக்கணும்னா அந்த மனு தாக்கல் பண்ணுங்கள், அதை விசாரித்து I will decide on merits. அதை அந்த வழக்கின் தகுதியின் அடிப்படையில் அந்த வழக்கில் என்ன விஷயம் இருக்குன்றதை வச்சு நான் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறேன், நீங்கள் வந்து ஒரு மனு தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதற்கு அனுமதி கொடுத்துருக்கு. மனு தாக்கல் செய்வதற்கு மட்டும் அவருக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்புறம் அது விசாரணை நடக்கும். இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இன்று 31/7/2025 அதுக்குள்ளே வந்து இந்த சப்கமிட்டி துணை குழுக்கள் மதிப்பீட்டு குழுக்கள் கூடி ஒரு மீட்டிங்கை போட்டு முடிக்கணும். அப்புறம் வந்து 1/8/2025 அன்னைக்கு வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வரும். 1 August 2025 அன்னைக்கு வந்துட்டு மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும். அதற்கு இடையில ஃபார்மலாக ஒரு வாய்தா 11/7/2025, 11/7/2025 அன்று வந்து ஒரு ஃபார்மல், அதான் வந்து வாய்தா போட்டு இந்த ஆர்டர் காப்பியெல்லாம் போய் சேர்ந்துருச்சா, அந்த சப் கமிட்டி மீட்டிங்கெல்லாம் போட்டுட்டாங்களா, அவங்க வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களா, அந்த மாதிரி விஷயத்தை மட்டும் ஒரு ஃபார்மலான ஒரு விவாதத்தை வந்து 11/7/2025 அன்றைக்கு வச்சுக்கிடுவோம். மற்றபடி அதுக்கப்புறம் 1/8/2025 அன்று முழுமையான அந்த உத்தரவுகள்லாம் பெறப்பட்ட பின்பு இந்த சொத்துக்கள் என்ன செய்யணும், சொத்துக்களை பிரித்து கொடுக்கணுமா, பணத்தை பிரித்து கொடுக்கணுமா, டிஸ்பர்ஸ் தி அமௌண்ட் எப்படி செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து உத்தரவுகளை பிறப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜட்ஜு. இன்றைய அப்டேட் வந்து இதுதான். தொடர்ந்து இந்த NEOMAX சம்பந்தமான வழக்குகளை நம்ம சேனலில் தருகிறோம். அதற்கு நீங்கள் வந்து LEGAL VOICE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதலீட்டாளர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், விக்டிம்ஸ் எல்லாத்துக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.